அடுத்து தன் கவிவரிகளோடு வருகிறார் கவிஞர் சாகு இவ்விதமாக. முடங்கியிருந்தாய் அடிமை முறையின் கீழ்தானோ, முடங்கியிருந்தாய் அடிமை முறையின் கீழ்தானோ, தமக்கான சுதந்திரம் தம்மோடு தானென எண்ணி மீண்டும் எழுந்தாயே, தமக்கான சுதந்திரம் தம்மோடு தானென எண்ணி மீண்டும் எழுந்தாயே. அக்காலம் பெண்ணாதிக்கத்தில் தானே மலர்ந்தது, யார் அறிவார் இதை? அக்காலம் பெண்ணாதிக்கத்தில் தானே மலர்ந்தது, யார் அறிவார் இதை? நாங்களும் சமம்தானே என உலகத்தை திரும்பி பார்த்த பெண்கள் பலர் இங்கே. நாங்களும் சமம்தானே என உலகத்தை திரும்பி பார்த்த பெண்கள் பலர் இங்கே. தன்னம்பிக்கையுடன் சமூக பார்வையை ஒழித்தல்லவா பலர் இங்கே வாழ்கிறார்கள், யார் புரிவாரோ இதை? தன்னம்பிக்கையுடன் சமூக பார்வையை ஒழித்தல்லவா பலர் இங்கே வாழ்கிறார்கள், யார் புரிவாரோ இதை? இவ்வண்ணம் கவிஞர் சாகு தன் கவிதையினை பேசி நிற்கிறார்.